Tenkasi மாவட்டம் சங்கரன்கோவில் அருகே உள்ள முள்ளிக்குளம் பகுதியில் முத்துமாரியம்மன் திருக்கோவிலில் பூக்குழி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இத்திருவிழாவை காண முள்ளிக்குளம் நகரம், தலைவன்கோட்டை உள்ளிட்ட சுற்றுவட்டார கிராமங்களிலிருந்து சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து பூக்குழி திருவிழாவை கண்டுகளித்தனர். திருவிழாவை முன்னிட்டு சுமார் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் காப்பு கட்டி விரதமிருந்து சாமி தரிசனத்திற்கு பின்பு முன்னூறு பேரும் பூக்குழி இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்தினர். ஒரு சிலர் வீட்டு மாடியிலும் ஒரு சிலர் கம்பின் மேலும் நின்று பலரும் பூக்குழி திருவிழாவை கண்டுகளித்தனர். மேலும் இத்திருவிழாவை முன்னிட்டு சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்த கோடிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.